யாழ் மத்திய பேருந்து நிலையத்தை அழகுபடுத்தும் நடவடிக்கை இன்று ஆரம்பம். தேசிய மக்கள் சக்தியின் யாழ் வேட்பாளர்களுடன் பிமல் ரத்நாயக்க யாழில் சந்திப்பு. இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதேச சபை வேட்பாளர்களுக்கான அறிமுக கூட்டம் காரைதீவில் இடம்பெற்றது. ஈழத்தின் புகழ்பெற்ற எழுத்தாளர் தீபச்செல்வனின் சைனட் நாவல் கிளிநொச்சியில் வெளியீடு. அரசாங்கம் அநீதியாக கொலை செய்யப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கும் NPP தரப்பு உறுதி. எந்த வழியூடாகவும் ராணுவத்தை தண்டிப்பதற்கு இடமளிக்க மாட்டோம், விமல் வீரவன்ச. மோடி தமிழர் தரப்பு சந்திப்பு இன்னமும் முடிவு இல்லை என்கின்றார் MA Sumanthiran. கிளிநொச்சியில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் போராட்டம் முன்னெடுப்பு. யாழ் திருச்சி நேரடி விமான சேவை இன்று முதல். பிரித்தானியாவின் தடையை வரவேற்கின்றோம், முன்னாள் ஜனாதிபதிகளையும் உள்ளடக்க வேண்டும், காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள். பலாலி விமான நிலையத்திற்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க திடீர் விஜயம். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் மூலம் யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தை அழகுபடுத்தும் நடவடிக்கை இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இன்றைய ஆரம்ப நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன் கலந்து கொண்டிருந்தார். வேலை திட்டத்தில் இராணுவத்தினர், போலீசார், இலங்கை போக்குவரத்து சபையினர் உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டிருந்தனர். இனிவரும் காலத்தில் பேருந்து நிலையத்தில் விளம்பரங்களை ஒட்டுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என கருணைநாதன் இளங்குமரன் தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் நாங்கள் இந்த பேருந்து நிலையத்துக்கான ஒரு கொமிட்டி ஒன்று அமைத்து நாங்கள் கலந்தாலோசித்து வர்த்தகர்கள், அதே நேரம் பேருந்து உரிமையாளர்கள் எல்லோருடைய இராணுவத்தினர், போலீசார், முப்படையினரை இணைத்து கொண்டு ஒரு கொமிட்டி ஒன்று அமைத்து இந்த பேருந்து நிலையத்தை சுத்தப்படுத்துவதற்கான ஒரு வேலை திட்டத்தை எமது நாட்டின் கிளீனிங் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் இந்த பஸ் ஸ்டாண்டை அழகுபடுத்துவதற்காக இன்றைய தினம் இந்த வேலை திட்டத்தை ஆயத்தப்படுத்தி இன்றைய தினம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு வர்த்தகர்களும் அதே நேரம் பேருந்து உரிமையாளர்களும் அனைவரும் ஒன்றிணைந்து, போலீசாரும் இராணுவத்தினரும் ஒன்றிணைந்து இதை சுத்தப்படுத்துவதற்கான நடவடிக்கை இன்று எடுத்துக்கொண்டிருந்த இருக்கின்றனர். அதே நேரம் நானும் இந்த இடத்துக்கு வந்து அவர்களுடன் இணைந்து அவர்களுக்கு ஆதரவாகவும் இன்றைய தினம் ஏற்பாடு செய்தனர். இந்த பேருந்து நிலையம் என்பது வடமாகாணத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் முக்கியமான பேருந்து நிலையம். ஆனால் இந்த பேருந்து நிலையம் என்பது இதுவரை காலமும் ஒரு குப்பைகளும் வெத்திலை துப்பும் இடமுமாகத்தான் இந்த இடம் காட்சியளித்துக் கொண்டது. மக்களுக்கு அசௌகரியங்களை ஏற்படுத்தது. எதிர்வரும் காலத்தில் இந்த பேருந்து நிலையத்தை அழகுபடுத்தி வர்ணம் பூசி அதை அழகுபடுத்தி கொண்டு எதிர்வரும் காலத்தில் இந்த சுவரொட்டிகளை ஒட்டுவதற்கு இடைநிறுத்தியுள்ளோம். இதில் சுவரொட்டி ஒட்டுவதற்கு கடுமையான தண்டனை எடுப்பதற்கு தீர்மானித்திருக்கிறோம். ஏனென்றால் பேருந்து நிலையம் என்பது அழகாக இருக்க வேண்டும். அனைத்து மக்களும் வந்து செல்லும் இடம். இதை அழகுபடுத்தும் போதுதான் மக்களின் உள்ளங்களும் அழகாக இருக்கும். இந்த பேருந்து நிலையத்தில் பல குற்றச்செயல்களும் நடைபெற்று வருகின்றன. அதுகளையும் கட்டுப்படுத்தி போலீசாருடன் இணைந்து போலீசார்களின் பாதுகாப்புடன் இந்த இடத்தில் எதிர்வரும் காலத்தில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். வெத்திலை துப்புவர்களுக்கும் இதில் என்னென்றால் மதுபான மருந்தும் இடங்களாகவும் இருக்கின்றன. சிகரெட் புகைத்தல் இடங்களாகவும் இந்த இடத்தில் பாவிக்கின்றன. எதிர்வரும் காலத்தில் அதுகளுக்கு எதிராக கடுமையான தண்டனை எடுத்து இந்த பஸ் நிலையத்தை அழகுபடுத்துவோம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறோம். இதை எதிர்வரும் காலத்தில் மிக சிறந்த பேருந்து நிலையம், அழகான பேருந்து நிலையமாக மாற்றுவதற்கு தீர்மானித்துள்ளோம். இதில் எடுத்துக்கொண்டால் உண்மையாகவே மலசல கூடங்கள், மக்கள் வந்து செல்லும் இடங்களில் இன்று அழகு இல்லாமல் தூய்மையற்று கிடக்கின்றன. அதற்கான ஒரு அடித்தளத்தை விட்டு இன்று கட்டி கொண்டிருக்கின்றோம். எதிர்வரும் காலத்தில் வாஷ்ரூமுகள் அழகாகவும் நீட்டாகவும் இருக்கும். அப்போதுதான் மக்களின் மனம் வெல்லும் என்று நம்புகிறோம். இதை எதிர்வரும் காலத்தில் முன்னெடுத்துச் செல்வோம். அடிக்க அடிக்கத்தான் அம்மியின் நகரும் என்பது திரும்ப திரும்ப செய்யும் போது இந்த இடம் அழகாக மாறும் என்பது திடமான நம்பிக்கை.
தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களுடனான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இன்று முற்பகல் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் மண்டபம் ஒன்றில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. நிகழ்வில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, கடற்தொழில், நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், சண்முகநாதன் ஸ்ரீபவானந்த ராஜா, உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்கள், தொகுதி அமைப்பாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் காரைதீவு கிளை தலைமையிலான பிரதேச சபை வேட்பாளர் அறிமுக நிகழ்வு ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய தினம் விவேகானந்தா விளையாட்டுக் கழக மண்டபத்தில் நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்வுக்கு விசேட அதிதிகளாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான கவேந்திரன் கோடீஸ்வரன், ராசமாணிக்கம் சாணக்கியன், ஸ்ரீநேசன், ஸ்ரீநாத் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேற்படி நிகழ்வு காரைதீவு இலங்கை தமிழரசு கட்சி கிளை செயலாளர் கதிர்காமத்தம்பி செல்வப்பிரகாஷ் தலைமையில் இலங்கை தமிழரசு கட்சி காரைதீவு பிரதேச சபை வேட்பாளர்கள் பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
ஈழத்து எழுத்தாளர் தீபச்செல்வனின் சைனட் நாவல் வெளியீட்டு விழா நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி நண்பர்கள் விருந்தகத்தில் மாலை 3 மணிக்கு தமிழ் தேசிய கலை இலக்கிய பேரவையினரின் ஏற்பாட்டில் யாழ் பல்கலைக்கழக கலைப்பீடத்தினுடைய பீடாதிபதி ரகுராம் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. குறித்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கலந்து கொண்டிருந்தார். இதன் சிறப்பு விருந்தினராக IBC மற்றும் ரீஜா குழுமத்தினுடைய நிர்வாகியான கந்தையா பாஸ்கரன் கலந்து கொண்டிருந்தார். முன்னாள் வடக்கு மாகாண கல்வி அமைச்சர் தம்பிராசா குருகுலராசா, கிளிநொச்சி மாவட்ட உதவி திட்டமிடல் அதிகாரி கேதீஸ்வரன், யாழ் பல்கலைக்கழக தமிழ் விரிவுரையாளர் அஜந்தகுமார், கிளிநொச்சி மாவட்ட தமிழ் சங்கத்தினுடைய தலைவர் பரமநாத பிள்ளை, மூத்த நாடக கலைஞர் ஏழுமலை பிள்ளை போன்றவர்களும் முன்னாள் போராளிகள், கலைஞர்கள், ஆர்வலர்கள், வாசகர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், வர்த்தகர்கள், ஆசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். குறித்து சைனட் நாவலானது கடந்த வருடம் மார்கழி மாதம் இந்தியா சென்னையில் வெளியீடு செய்து வைக்கப்பட்டு பெரும் வரவேற்பையும் பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அநீதியாக கொலை செய்யப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மா. ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இன்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போது ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பட்டலந்த வதை முகாம் என்பது மக்களால் துன்பியல் சம்பவமாக கருதப்பட்ட விடயம். ஆனால் விசாரணைகள் என்பது கடந்த காலங்களில் எந்த அரசாங்கத்தாலும் மேற்கொள்ளப்படவில்லை. அது உண்மையில் துர்ப்பாக்கியமான ஒரு நிலைமை. அதே நேரம் எங்களுடைய அரசாங்கத்தில் அநீதியாக கொலை செய்யப்பட்டவர்கள் பட்டலந்த சித்திரை முகாம் ஊடாக சித்திரவதை செய்யப்பட்டு மனிதத்திற்கு அப்பால் சென்ற மிருகத்தனமாக கொலை செய்யப்பட்டவர்களுக்குரிய விசாரணைகள் இடம்பெறும் என குறிப்பிட்டுள்ளார். எந்த வழியூடாகவும் இராணுவத்தை தண்டிப்பதற்கு இடமளிக்க மாட்டோம் என முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். அதோடு படையினர் பெற்றுத்தந்த வெற்றியை நாம் மறக்கவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியதாவது, இனப்படுகொலை நடந்தது என்றும் படையினர் 40,000 பேரை கொலை செய்தனர் என்றும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. இவ்வாறு படையினர் சட்டத்துக்கு புறம்பாக 40,000 பேரை கொலை செய்தனர் என்றால் பெயர் பட்டியல் எங்கே? வெளிநாடுகளில் உள்ளவர்களின் போலியான சாட்சியங்களின் அடிப்படையில் தகவல்களை வெளியிடுவதில் பயனில்லை. இறுதிப் போரின் போது விடுதலை புலிகளிடம் இருந்து 2,97,853 பேரை படையினர் மீட்டனர். இது தொடர்பான பெயர் பட்டியல் உள்ளது. ஆனால் ஆதாரம் இல்லாத 40,000 பற்றியே கதைக்கின்றனர். எனவே இந்த பழிவாங்கலை சர்வதேசம் நிறுத்த வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
அடுத்த வாரம் இலங்கை வரும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசுவதற்கு வாய்ப்பளிக்கும்படி நாங்கள் தமிழரசு கட்சியினர் உட்பட தமிழர் தரப்பு பிரதிநிதிகள் கோரியிருக்கின்றோம். ஆனால் இன்னமும் சந்திப்புக்கு இணக்கம் தெரிவிக்கப்படவில்லை. சந்திப்பு நடக்குமா என்பதும் உறுதிப்படுத்தப்படவில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அந்த சூழ்நிலையில் தமிழர் தரப்பில் யார் சந்திப்பார்கள் என்ற கேள்விக்கு பதிலளிக்க முடியாது எனவும் அவர் கூறியுள்ளார். இந்திய பிரதமரை அவர் உட்பட்ட தமிழர் தரப்பு பிரதிநிதிகள் சந்தித்து பேசுவர் என்று வெளியான செய்தி தொடர்பில் அவரிடம் கேட்டபோதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சந்திப்புக்கான வாய்ப்பு கிடைக்குமா என்பது இதுவரை தெரியவில்லை. இந்திய அதிகாரிகள் இன்னும் தெளிவான பதில் எதனையும் எங்களுக்கு தரவில்லை. சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைக்காத சூழ்நிலையில் அது பற்றி பேசுவது அர்த்தமற்றது என கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் சுன்னாக நிலத்தடி நீரில் மீண்டும் எண்ணெய் படலம் ஏற்பட்டுள்ளதா என்பதை ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீர்வளங்கள் சபைக்கு உடுவில் பிரதேச அபிவிருத்தி குழு தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஸ்ரீ பவானந்த ராஜா பணிப்புரை விடுத்துள்ளார். நேற்று உடுவில் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர் தலைமையில் இடம்பெற்ற போது சமூக மட்ட பிரதிநிதி ஒருவர் முன்வைத்த கோரிக்கைக்கு இவ்வாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கூட்டத்தில் விவசாயிகள் எதிர்நோக்கும் பிரச்சினை தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்ட நிலையில் சுமார் 10 வருடங்களுக்கு முன்னர் சுன்னாக நிலத்தடி நீரில் தனியார் நிறுவனம் ஒன்றினால் வெளியேற்றப்படுகின்ற கழிவு எண்ணெய் நிலத்துக்கு கீழிறக்கப்பட்ட நிலையில் மக்களின் குடிநீர் கிணறுகள் தொடக்கம் விவசாய கிணறுகள் வரை கழிவு எண்ணெய் தாக்கம் உணரப்பட்டது. சிலர் அதனை மறுத்து வந்த போதும் இறுதியில் உண்மை கண்டறியப்பட்ட நிலையில் தற்போது சுன்னாக பிரதேச மக்களின் குடிநீர் கிணறுகள் தொடர்பில் என்ன நிலைப்பாடு இருக்கின்றது என்பது தொடர்பில் மக்களுக்கு தெரியாது. ஏனெனில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மக்களின் கிணறுகள் தொடர்பான பரிசோதனை அறிக்கைகளை எடுத்ததாக நாங்கள் அறியவில்லை. அது மட்டுமல்லாது மருதனார்மட பகுதியில் அமைந்துள்ள வாகனங்கள் சுத்திகரிக்கும் நிலையத்தில் அதிகளவிலான அரசு நிறுவனங்களின் வாகனங்களின் சுத்திகரிப்பு இடம்பெறுகின்றது என தெரிவித்துள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த அபிவிருத்தி குழு தலைவர், சுன்னாக நிலத்தடி நீரில் கழிவு எண்ணெய் தாக்கம் தொடர்பில் நான் நன்கு அறிவேன். ஆகையினால் பொதுமக்களின் குற்றச்சாட்டு தொடர்பில் தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு அதிகாரிகளுக்கு இருக்கும் நிலையில் நீர்வளங்கள் சபை அதிகாரிகள் சுன்னாக பகுதியில் உள்ள 5 குடிநீர் கிணறுகளின் நீர் மாதிரிகளில் எண்ணெய் படலம் இருக்கின்றதா என்பது தொடர்பில் பரிசோதனை அறிக்கையை பிரதேச அபிவிருத்தி குழுவுக்கு சமர்ப்பிக்குமாறு தெரிவித்தார். அதேபோன்று வாகன சுத்திகரிப்பு நிலையத்தில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவு எண்ணெய் எவ்வாறு வெளியேற்றப்படுகிறது என அறிக்கை சமர்ப்பிப்பதோடு சுற்றாடல் அதிகார சபையினால் குறித்த சுத்திகரிப்பு நிலையத்துக்கு வழங்கப்பட்ட அனுமதிகள் தொடர்பிலும் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உடுவில் பிரதேச சபை செயலாளருக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சியில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களினால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது இன்றைய தினம் கிளிநொச்சியில் அமைந்துள்ள காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களது அலுவலகத்துக்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் அனைத்து மாவட்டங்களிலும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் கிளிநொச்சியில் தங்கள் கையினால் கையளித்த தங்களது உறவுகளை மீட்டு தருமாறு கோரியும் சர்வதேச விசாரணைகளை வலியுறுத்தியும் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. போர் குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டதாக சில ராணுவ தளபதிகளுக்கு பிரித்தானியா பயண தடை விதித்துள்ளதன் மூலம் இனப்படுகொலை ஒன்று இங்கு நடந்துள்ளதை அவர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள் என வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் தெரிவித்துள்ளது. வவுனியா பழைய பேருந்து நிலைய பகுதிக்கு முன்பாக இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை குறிப்பிட்டுள்ளனர்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி கதிர்ராமநாதன் கோகிலவாணி. எங்களுடைய இந்த தொடர் போராட்டம் இன்றைய தினம் எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்தில் நாங்கள் செய்துள்ளோம். எங்களுக்கான நீதி கிடைக்க வேணும். எங்களுக்கு இன்றைக்கு இத்தனை வருட காலமாகவும் நாங்கள் இந்த பிள்ளைகளை கொடுத்துவிட்டு இன்று வரைக்கும் தொடர் போராட்டமாகவே நாங்கள் இந்த போராட்டங்களை 8 மாவட்டமும் சேர்ந்து நடாத்தி வருகின்றோம். எங்களுக்கான நீதி வேண்டும். எங்களுக்கு இப்போ எங்களோட உறவுகளை காணாமல் ஆக்கப்பட்டு உறவுகளை கொடுத்துவிட்டு இன்று வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தில் தொடர் போராட்டமாக செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கான நீதி நாங்கள் சர்வதேசத்திடமே எதிர்பார்த்து நிற்கின்றோம். அரசாங்கம் 5 அரசாங்கம் மாறி மாறி 5 ஜனாதிபதிகளும் வந்துட்டார்கள். ஆனால் எங்களுக்கான நீதி கிடைக்கிறதுக்கான சான்ஸே இல்லை. இவரும் கூறி வந்தார், தாங்கள் வந்தவுடன் எங்களுக்கான நீதியை பெற்றுத் தருவதாக கூறியிருக்கின்றார். ஆனால் அவர் எங்களுக்கு நீதி பெற்றுத் தருவார் என்ற நம்பிக்கை இல்லை எங்களுக்கு. நாங்கள் இன்று எந்த ஜனாதிபதியும் வரும்போது தாங்கள் கூறி வருகின்றார்கள், தாங்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுக் கொடுப்போம் என்று. ஆனால் எந்த ஜனாதிபதி வந்தும் எங்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. இந்த ஜனாதிபதியும் வந்து ஒரு வருடம் ஆகின்றது. தான் வரும்போது சொன்னார், இந்த காணாமல் ஆக்கப்பட்ட ஆட்களுக்கு தீர்வு கொடுக்க வேண்டும் என்று. ஆனால் அவர் இந்த தீர்வை எந்த விதமான ஒரு தீர்வும் தருவதாக இல்லை. ஆனால் நாங்கள் இந்த எந்த ஜனாதிபதி வந்தும் எங்களுக்கான தீர்வு கிடைக்கப் போவதில்லை என்று எங்களுக்கு உறுதியாகவே நாங்கள் இருக்கின்றோம். ஆனபடியால் எங்களுக்கு சர்வதேசமே இந்த நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்கிறோம்.
ஓகே.
இந்த எங்களுக்கான நீதியை பெற்றுத் தருவதற்கு உண்மையாகவே இந்த எங்களோடு நாங்கள் தெரிவு செய்யப்பட்ட எம்பிமார்கள் எங்களை 3 பேர் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் கூடி எங்களுக்கான இந்த நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் இல்லை. உண்மையாகவே அவர்கள் நினைத்திருந்தால் எங்களுக்கு இன்றைக்கு இவ்வளவு காலத்துக்கும் எங்களுக்கு அந்த நீதி கிடைச்சிருக்கும் என்று நினைக்கிறோம்.
ஓகே.
அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி 3 எம்பிகள் இருக்கின்றார்கள். அவர்கள் கூடி எங்களுக்கான நீதி என்ன பெற்றுத் தருவதற்கு முன்வரவில்லை. எங்களுடன் இதுவரைக்கும் வந்து எங்களோடு எந்தவித தொடர்பும் இல்லை.
போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட ராணுவ தளபதிகளுக்கு பிரித்தானியா பயண தடை விதித்துள்ளதை நாம் வரவேற்பதுடன் சில முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் இவ்வாறான தடைகள் விதிக்கப்பட வேண்டும் என வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் தெரிவித்துள்ளது. வவுனியா பழைய பேருந்து நிலைய பகுதிக்கு முன்பாக அவர்களால் இன்று முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கையிலேயே அவர்கள் இவ்வாறு தெரிவித்தனர்.
நாம் தொடர்ச்சியாக இந்த சர்வதேசத்திடம் சர்வதேச நீதி கேட்டு தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். ஏனென்று கேட்டால் இலங்கை அரசானது பொறுப்பு குரலிலிருந்து தவறி எமக்கான பொறுப்பு கூறலை, இந்த தமிழினத்துக்கான பொறுப்பு கூறலை ஏதோ அலட்சியப்படுத்தி விட்டு இருக்கின்றார்கள். எனவே அதற்காகவே நாம் தொடர்ச்சியாக இந்த சர்வதேசத்திடம் நீதி கேட்டு போராடி கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த பிரித்தானியாவிலே இப்போது தற்போது இந்த போர்க்குற்றங்கள் செய்த சில இராணுவ தளபதிகள் கருணாமான் போன்றவர்களுக்கான பயண தடைகளை விதித்திருக்கின்றது. எனவே அதை நாங்கள் இந்த தமிழ் இனத்துக்கான ஒரு இனப்படுகொலை நடந்தது என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்ற ரீதியிலே எமக்கு இதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஏனென்று கேட்டால் இப்படியானவர்களை நாம் இந்த பொறுப்பு குரலுக்கு உள்ளாக்க வேண்டும் என்பதற்காக சர்வதேசங்கள் அழுத்தங்களை கொடுத்து இனியும் இன்னும் பல பல இராணுவங்கள், பல ஜனாதிபதிகள் இதற்கு தொடர்புடையவர்கள் இருக்கின்றார்கள். எனவே அவர்களையும் இந்த பயண தடையை விதித்து பொறுப்பு கூறல்களில் இந்த தமிழ் இனத்துக்கு இழைக்கப்பட்டது இனப்படுகொலை என்பதை இந்த சர்வதேசம் எத்தனையோ ஊடகங்கள் ஊடாக சணல் போரின் ஊடாகவே வெளிப்படையாக எல்லாமே அப்பட்டமான பொய்களை இந்த இலங்கை அரசு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அதில் முழுமையான உண்மைகள் அது காணப்படுகின்றது. எனவே இந்த சர்வதேச அனைத்துலக நாடுகளும் இந்த போர்க்குற்றவாளிகளுக்கான தடை உத்தரவுகளை, பயண தடைகளை விதித்து இவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே நிறுத்தி எமது உறவுகளுக்கான நீதியை சர்வதேச பொறிமுறையூடாக பெற்றுத்தர வேண்டும் என்பதையும் நாம் கேட்டுக்கொண்டு, இந்த OMB அலுவலகம் என்பது காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு ஆணைக்குழுவினூடாக சில தினங்களுக்கு முன்பு நல்லூரடியிலே ஊடகத்திலே ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். 19 உறவுகளை தாங்கள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள், உயிரோடு இருக்கின்றார்கள் என்பது. ஆனால் உண்மையாகவே வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் இன்று உங்களிடம் கேட்கின்றோம். நாம் தந்த 5 சாட்சியங்களோடு நாம் உங்களிடம் ஒப்படைத்திருக்கின்றோம். அந்த சாட்சியங்களில் ஒன்றையாவது கண்டுபிடித்து தர முடியாத இந்த ஆணைக்குழு மிகவும் அப்பட்டமான பொய்களை கூறி சர்வதேசத்துக்கு ஒரு அறிக்கையை அனுப்புகின்றது. என்னென்று கேட்டால் தாம் 19 பெயர்களை உயிருடன் இருக்கின்றார்கள் என்பதை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். ஆனால் அது உண்மையாகவே வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் அல்ல.
இவர்கள் உண்மையாகவே எங்கேயோ போய் காணாமல் போனவர்களை அல்லது இராணுவத்திலிருந்து காணாமல் தப்பி ஓடினவர்களை கண்டுபிடித்து விட்டு இன்று சர்வதேசத்துக்கு தாம் ஒரு நல்ல ஒரு ஆணைக்குழுவாக செயற்பட்டிருக்கின்றோம் என்பதை வெளிக்கொண்டு வந்து காட்டுவதற்காகவே இப்படியான அப்பட்டமான பொய்களை சொல்கின்றார்கள். எனவே நாம் ஒன்றை கேட்கின்றோம், இந்த காணாமல் போனோர் ஆணைக்குழுவிடம் நாம் தந்த 5 சாட்சியங்களில் ஒன்றையாவது நீங்கள் கண்டுபிடித்து தந்திருந்தால் அதை உண்மையாகவே ஏற்றுக்கொண்டிருப்போம். நீங்கள் இப்படியான பொய்களை கூறி உங்கள் ஆணைக்குழுக்களை தக்க வைக்கின்றீர்கள். அதே போன்று இந்த மக்கள் விழிப்புணர்வாக இருங்கள். மிக பொய்யான அறிக்கைகளை தாம் இவ்வளவு பேருக்கு விசாரணைகளை முடித்திருக்கின்றோம், இவ்வளவு பேருக்கு விசாரணைகள் நடைபெறப் போகின்றது என்றெல்லாம் பொய்களை கூறி ஒரு அறிக்கையை அனுப்புகின்றார்கள். எனவே நாம் இந்த சர்வதேசத்திடம் ஒன்றை ஒன்றை தான் கேட்கின்றோம். எமது உறவுகள் இன்று வரை வீதியிலே தொடர்ச்சியாக தொடர்ந்து கவன ஈர்ப்பு போராட்டங்களை செய்து வருகின்றோம். எமது உறவுகளுக்கு சர்வதேச பொறிமுறை ஊடாக இந்த குற்றம் செய்தவர்களை குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தி எமக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம்.
யாழ்ப்பாணம் திருச்சிராப்பள்ளிக்கு இடையிலான நேரடி விமான சேவை இன்று முதல் ஆரம்பமாகின்றது. 47 ஆண்டுகளுக்கு பின்னர் திருச்சியில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு விமான சேவை இயக்கப்படுவது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த விமான சேவையை இண்டிகோ நிறுவனம் இயக்குகின்றது. அதன்படி திருச்சியில் இருந்து இன்றைய தினம் பிற்பகல் 1:25 மணிக்கு புறப்படும் விமானம் ஒரு மணி நேரத்தில் பிற்பகல் 2:25 மணிக்கு யாழ்ப்பாணத்தை சென்றடையும் என தெரிவிக்கப்பட்டது. அதே நேரம் யாழ்ப்பாணத்தில் இருந்து பிற்பகல் 3:05 மணிக்கு புறப்படும் விமானம் மாலை 4:05 மணிக்கு திருச்சிக்கு வந்து சேரும் என்று கூறப்பட்டது. இதுவரை திருச்சியில் இருந்து இலங்கை தலைநகர் கொழும்புக்குத்தான் நாள்தோறும் 2 விமானங்கள் இயக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் திருச்சியில் இருந்து வளைகுடா நாடுகளுக்கு செல்வோர் இந்த விமான சேவைகளை பயன்படுத்தி வந்தனர். இதற்கு அதிகமான கட்டணமும் செலுத்தி வந்தனர். இந்நிலையில் திருச்சியில் இருந்து யாழ்ப்பாணத்திற்கிடையான விமான கட்டணமும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி திருச்சியில் இருந்து யாழ்ப்பாணம் செல்ல மட்டும் ரூபாய் 5900 முதல் 6400 வரை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விமானம் இன்றைய தினம் பிற்பகல் 2:02 மணிக்கு பலாலி விமான நிலையத்தை வந்தடைந்தது. விமானத்தில் 27 பயணிகள் வருகை தந்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து பலாலியிலிருந்து மீண்டும் 36 பயணிகளுடன் 3 மணி அளவில் விமானம் திருச்சியை நோக்கி புறப்பட்டுள்ளது. மேலும் யாழ்ப்பாண இந்திய துணை தூதுவர் சாய் முரளி தலைமையிலான குழுவினர் கேக் வெட்டி விமானிகளுடன் புதிய விமான பயணத்தினை வரவேற்றுள்ளனர். பழைய அரசாங்கங்களைப் போல நாம் பொய் கூற மாட்டோம். பலாலி விமான நிலையத்தை 4 மாதங்களுக்குள் சர்வதேச விமான நிலையமாக மாற்றுவோம் என சிவில் போக்குவரத்து விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்துக்கு திடீர் விஜயம் மேற்கொண்ட போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
விமான நிலையத்தை முதல் தடவையாக பார்வையிட்ட அமைச்சர் விமான நிலையத்தின் விஸ்தரிப்புகள் தொடர்பிலும் அதன் சேவைகள் தொடர்பிலும் கேட்டறிந்துள்ளார். இதன்போது ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பழைய அரசாங்கம் போல் நாம் பொய் கூற மாட்டோம், விமான நிலையத்தின் திட்டமிடல் வரைபடம் உள்ளிட்ட பல்வேறு வேலை திட்டங்கள் நிறைவடைந்துள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டார்.
දියුණු කරන්න ගොඩක් දේවල් කරන්න ඕන. ඒ නිසා ඒ සම්බන්ධව ගුවන්තොටුපළ අධිකාරියට තිබෙනවා මාස්ටර් ප්ලෑන් එකක්. ඒකට අනුව මේකේ දැන් ගත්තොත් ඔබතුමාට පේනවා මේකේ ජනතාවට ඇතුල් වෙන්න, ඒ වගේම උන්ට නතර වෙන්න තියෙන ඉඩකඩේ පහසුකම් වල අඩුපාඩුවක් තිබෙනවා. ඒ වගේම විශේෂයෙන්ම එළියට යනකොට, මොකද අපි දන්නවා අපි වගේ රටවල් වල ඥාතීන් යනකොටත් එනකොටත් යන කෙනා විතරක් නෙමෙයි ඔහුව යවන්නත් සමහරට ගෙදර පවුල් දෙක තුනක් වෙනවා, සමහරට ගමෙන් භාගයක් විතර එනවා, සමහරට එනකොටත් එහෙමයි. හැබැයි ඒගොල්ලන්ට නතර වෙන්න කිසිම ඉඩකඩක් මෙතන නැහැ. ඉතින් ඒ නිසා අපි